தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். வைராக்கியமான வீரன் என்ற தலைப்பில் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்ப்போம். ஏரோது அநேக காரியங்களை குறித்து இயேசுவினிடத்தில் வினாவினான். இயேசு மறுமொழியாக ஏரோதுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து தனக்கு நடக்கப் போகின்ற எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருந்தும் அவர் அமைதியாக நின்றார். கெத்செமனே தோட்டத்திலே அவர் வியாகுலப்பட்டு அழுது அழுது ஜெபித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து அவரை தேற்றினார். பிதாவாகிய தேவனுடைய அனாதி திட்டத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தோடும் எல்லா சவால்களையும் பொறுத்து கொள்ளுகின்ற மன வலிமையோடும் எல்லா வேதனைகளையும் தாங்கிக் கொள்ளும் மன தைரியத்தோடும் ஒரு வேலியன்ட் ஹீரோவாக அவர் அமைதியாக நின்றார். இந்த கொடூரமான சிலுவையிலே சிந்தப்படுகின்ற இரத்தம், கொடுக்கப்படுகின்ற ஜீவன் ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் பாவத்தை மன்னித்து அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கும் என்றும், இவற்றினால் ரட்சிக்கப்படுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை பெறுவார்கள் என்றும், கொடுக்கப்பட்டிருக்கும் வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவதற்கான உரிமையை பெறுவார்கள் என்றும், பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ்வோம் என்றும், ஜீவ வார்த்தைகளில் வளர்ந்து கனி கொடுத்து யுக யுகமாய் இந்த தேவனோடு நாம் வாழ்வதற்கான நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வோம். இவை எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருந்ததினால் அவர் மிகுந்த மன உறுதியோடு அமைதியாக நின்றார். அவருடைய அமைதிக்கு பின்பு ஒரு மகா பெரிய அசைவு இருக்கும். இந்த அசைவு நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை செய்யும் ஆற்றலுடையதாக இருக்கும். இதை நாம் உலக தோற்றத்திற்கு முன்பாக இருந்த அமைதியிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். ஆதியிலே வார்த்தையாய் இருந்த தேவன் அமைதியாக பல கோடி ஆண்டுகள் அவர் இருந்திருந்தார். இந்த அமைதி அவர் பெற்றெடுக்க போகும் உலகம் என்ற கருவை சுமந்து கொண்டு இருந்தது. அந்த மனதின் கருவறைக்குள்ளேதான் தேவனால் முன்குறிக்கப்பட்ட நாம் அனைவருமே இருந்தோம். அவருடைய அமைதி கலைந்து அவருடைய வாயிலிருந்து வார்த்தை உச்சரிக்கப்பட்டவுடன் உலகம் உருவாக்கப்பட்டது. அதன் பின்பாக அவர் மனதிலே இருந்த நாம் ஒவ்வொருவருமே இந்த உலகத்திற்கு வந்தோம்.
நானூத்தி முப்பது ஆண்டுகள் அமைதியாக இருந்த தேவன் மோசேயை வந்து சந்தித்த பொழுதுதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலை கிடைத்தது. பிரமிக்க வைக்கும் அற்புதங்களை அவர் அவர்களுடைய பயணத்திலே நடத்தினார். மீண்டும் நானூறு ஆண்டுகள் தேவன் அமைதியாக இருந்தார். கேப்ரியேல் தூதன் மூலமாக எல்லோருக்கும் நற்செய்தி உண்டாயிற்று. உலகத்தின் இரட்சகர் இம்மானுவேலர் பிறந்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்யப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணி முடியாதவைகள். சிலுவையின் பாடுகள், அவர் பட்ட வேதனைகள், வலிகள் இவற்றின் மத்தியிலும் அவர் அமைதியாக இருந்துவிட்டு பின்பு பேசின ஏழு வார்த்தைகளும் மிகவும் முக்கியமானவைகள். அவைகள் அவருடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. ஏன் இயேசு எல்லாவற்றை அறிந்திருந்தும் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் மூன்று காரணங்களை பார்க்கலாம். ஏதேன் தோட்டத்திலே சர்ப்பமாய் வந்த சாத்தானிடம் தேவன் சொன்னார், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவள் உன் தலையை நசுக்குவாள். இந்த வார்த்தை இந்த பரிசுத்த குழந்தையினால் மட்டுமே நிறைவேற முடியும் என்பதை அறிந்திருந்த பிசாசானவன் இப்பொழுது அவர் சிலுவையின் பாதையிலே அவருக்கு வந்த மரணத்தை பார்த்து தான் வெற்றி பெற்றதாக நினைத்தான். அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது என்று நினைத்தான். இந்த சூழ்நிலையிலே அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது பிசாசானவனுக்கு தெரியாமல் இருப்பதற்காக அவர் மிகவும் அமைதியாக இருந்தார். இரண்டாவதாக, நீ கிறிஸ்துவானால் உன்னையே நீ ரட்சித்துக்கொள் என்று கேலி செய்த மனிதர்களுக்கு மத்தியில் அவர் மிகவும் அமைதியாக இருந்ததின் காரணமே இங்கே தேவனுடைய சித்தம் நேர்த்தியாக நிறைவேறி முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் சொன்னால் எல்லாம் நடக்கும். அவர் வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அது அனுப்பின காரியமாய் நிறைவேறும் ஆற்றல் உடையதாய் இருக்கிறது. இவ்வளவு வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்து தேவனுடைய அநாதி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர் மிகவும் அமைதியாக ஒரு வைராக்கியமான வீரனாக அவர் நின்றார். மூன்றாவதாக, எல்லா தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளும் அப்படியே நிறைவேற வேண்டும் என்பதற்காக அவர் மிகவும் அமைதியாக நின்றார். அவருடைய அமைதிக்கு பின்பாக பரலோகம் மிகவும் துரிதமாக வேலை செய்து கொண்டு இருந்தது. இயேசு மனிதனாக பூமியிலே சுற்றி திரிந்த காலத்திலே அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் இவற்றிற்கு தே தேவனால் பயன்படுத்தப்பட்ட வல்லமைகளை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த வைப்பதற்காக தேவன் பயன்படுத்தின வல்லமை மிகவும் அதிகமானது. ஏனென்றால் சாத்தான் எல்லாம் முடிந்தது, தான் வெற்றி பெற்றேன் என்று நினைத்தான். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் கொடுக்கப்பட்ட சாபம் இங்கேதான் தீர்த்து கொள்ளப்படுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்தார். மரணத்தையும் பாதாளத்தையும் இயேசு வென்றார். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் சிலுவை பாடுகளுக்கான வெற்றி. இந்த அசைக்க முடியாத வெற்றி அவருடைய அமைதிக்கு பின் கிடைத்த ஆச்சரியமான ஒரு ஆசீர்வாதம். நாம் இந்த அமைதியினால் பெற்றுக்கொண்ட ஆச்சரியமான ஆசீர்வாதத்தினால்தான் இன்று கிருபையினாலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே தேவன் அமைதியாக இருக்கிறார் என்று யோசிக்கின்ற உங்களுக்கு இந்த அமைதிக்கு பின் ஒரு பெரிய ஆச்சரியமான ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைத்த நற்செய்தி. நம்மோடு இருப்பவர் வெற்றி சிறந்த வைராக்கியமான வீரர். அவர் நம்மையும் வெற்றி சிறக்க வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென்.